ஜீ தமிழ் சேனலுக்கு ஜிமிக்கி ஸ்டுடியோ சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜீ தமிழ் நடத்தும் ஜி ரைட்டர்ஸ் ரூம் ரைட்டர்ஸுகளுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராமை கோயம்புத்தூர், மதுரையில் முடிச்சிட்டு இந்த வாரம் நம்ம திருச்சியில் நடத்தியிருக்காங்க. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எஸ்டி ஜோசப் காலேஜில் தான் ஜீ தமிழ் நடத்தும் ஜி ரைட்டர்ஸ் ரைட்டர்ஸுகளுக்கான தேர்வு மையம் தயாராகவே இருந்ததை நாம் காண முடிஞ்சது. தன்னோட கற்பனை திறனை காகிதத்தின் மூலம் வெளிப்படுத்த முடியுன்ற நம்பிக்கையில் பல கனவுகளோடு காத்திருந்த அந்த கலைஞர்களை ஜீ தமிழ் நடத்தும் ஜி ரைட்டர்ஸ் ரூமுக்கு முன்னாடி நாம் காணவே முடிந்தது. எழுத்து திறமையை எப்படி தான் நிரூபிக்க போகிறோம், எங்கு தான் நிரூபிக்க போகிறோம்னு ஏங்கி தவித்த அந்த ரைட்டர்ஸ்களுக்கு ஜீ தமிழ் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மேடையாக இருக்குங்கிறத நாம் நேரடியாகவே காண செய்தோம். ஜீ தமிழுக்கு ஜிமிக்கி ஸ்டுடியோ சார்பாக மிக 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 நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சியில் ஜீ தமிழ் ரைட்டர்ஸ்க்காக ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. ஜீ தமிழ் ஜி ரைட்டர்ஸ் ரூம். திரைக்கதை எழுதுவது ஆர்வமுள்ளவர்களுக்காக ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஜீ தமிழ். நிறைய திறமையானவர்களை வெளிப்படுத்த போகிறாங்க. அந்த இடத்துல தான் நாமும் பங்கு பெற போய்கிட்டு இருக்கோம். ஜீ தமிழுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்குவோம். வாங்க ரைட்டர்ஸ் ரூமுக்கு போகலாம்.
திருச்சி எஸ்டி ஜோசப் காலேஜ் திருச்சியிலே ரொம்ப பெயர் பெற்ற காலேஜில் நம்ம எஸ்டி ஜோசப் காலேஜும் ஒன்று. நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, மறைந்த மாமேதை, இந்திய நாட்டின் விஞ்ஞானி, இந்திய நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் ஐயா இங்கே தான் படிச்சிருக்காங்க. கேட்க இருக்க சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? அப்படிப்பட்ட பெயர் பெற்ற காலேஜில் தான் ஜீ தமிழ் நடத்தும் ஜி ரைட்டர்ஸ் ரூம் ரைட்டர்ஸுகளுக்கான எக்ஸாம் நடக்க தயாராக இருந்த நேரம் ஒவ்வொரு ரைட்டர்ஸும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அடுத்தடுத்த ரைட்டர்ஸு காத்திருக்கிறத அங்கே போய் பார்ப்போம்.
நாம் இப்போது ஒரு அண்ணனோட உட்காந்துருக்கோம். அவரும் ரைட்டர்ஸ், இந்த ஜீ தமிழில் பங்கு பெற தான் வந்திருக்காரு. ரைட்டர்ஸ் ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 1 ஹவர் இருக்குது. நாம் வந்து கொஞ்சம் முன்கூட்டியே வந்துட்டோம், 8 மணிக்கே வந்துட்டோம். அதனால் நானும் அவரும் கொஞ்சம் நேரம் பேசலாம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, நிறைய ரைட்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எவ்வளோ க்ரௌடு கூடுதுங்கிறதையும் வீடியோவில் பார்க்கத்தான் போகிறீங்க. வாங்க ரைட்டர்ஸ் ரூமுக்கு போகலாம்.
தமிழ்நாட்டிலேயே மிகச்சிறந்த சேனல் எதுன்னு சொன்னால் அது ஜீ தமிழ் தான்னு நாம் மாறு தட்டிக்கிட்டு சொல்ல தயங்கவே தேவையில்லை. காரணம், பல திறமையான கலைஞர்களை பல மேடைகளில் ஏற்றி அவர்களுக்கான வாழ்வாதாரம், அவர்களுக்கான சிறப்பான எதிர்காலத்தை நல்ல இடத்துல மிக உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு அழகு பார்த்து ஆதரவு தந்த மிகப்பெரிய சேனலில் ஜீ தமிழ் முதலிடத்தில் வகிக்கிறதுங்கிறத நாம் மறுக்கவே கூடாதுங்க.
ரிசப்ஷன்.
ஜி ரைட்டர்ஸ் ரூம் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய ரைட்டர்ஸ் காத்திருக்கிறதையும் பார்ப்பீங்க. ரைட்டர்ஸுகளுக்கான தேர்வு நடக்க தயாராகிக்கிட்டு இருக்கிற நேரம் இது. ஜீ தமிழ் சேனலில் ஒர்க் பண்ணுறவர்களும் எஸ்டி ஜோசப் காலேஜில் ஒர்க் பண்ணுறவர்களும் இந்த வந்திருக்கிற ரைட்டர்ஸுகளுக்கான எக்ஸாமை நடத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. எக்ஸாம் எழுதுவதற்கு மிக ஆவலாக பல கனவுகளோடு பல லட்சியங்களை மனதில் சுமந்துக்கிட்டு வந்துட்டுருக்க காத்துக்கிட்டு இருக்கிற இந்த கலைஞர்களுக்கு நாமும் மரியாதை செய்ய தயங்க வேண்டாம். ஜிமிக்கி ஸ்டுடியோ சார்பாக அவர்களுக்கும் ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சினிமா கலைஞர்களின் பல்வேறு திறமைகளை பல புரோகிராம் மூலம் மேடையேற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கும் ஜீ தமிழ் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜி ரைட்டர்ஸ் ரூம் ரைட்டர்ஸ்களுக்கான எக்ஸாம் எழுத ரைட்டர்ஸ் எல்லாம் தயாராகிட்டாங்க. அவர்களுக்கான விண்ணப்ப படிவங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவங்களை ரைட்டர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் பூர்த்தி செஞ்சு அந்த எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே போக தயாராகிட்டாங்க. ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பேச்சாக உள்ளே அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. மிகவும் ஆவலோடு அந்த எக்ஸாமுக்கு தயாராகி போய் கொண்டிருக்கும் அந்த கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறோம். அத்தனை கலைஞர்களும் நிச்சயம் மேடை ஏறுவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவர்களுக்கான அழகான களத்தை உருவாக்கி கொண்டு அவர்களுக்கான அழகான அடையாளத்தை உருவாக்கி தந்த ஜீ தமிழ் சேனலுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிக்க கடமைப்படுகிறோம். அழகிய தருணம் இது. ஒவ்வொரு ரைட்டர்ஸும் உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ரைட்டர்ஸும் அவர்களது கற்பனையை காகிதத்தின் மூலம் கொண்டு வந்து அந்த காகிதத்தில் இருக்கும் காட்சிகளை படச்சுருளில் பதிவு செய்து அந்த படச்சுருளை ஒரு படமாக்கி மக்களை மகிழ்விக்க காத்திருக்கும் இந்த கலைஞர்களை வாழ்த்துவோம், போற்றுவோம்.
ஜி ரைட்டர்ஸ் ரூம் ரைட்டர்ஸுகளுக்கான தேர்வு முறை எப்படி நடைபெறுகிறது என்பதை ஒரு இடத்தில் கூட நான் பதிவிட விரும்பவில்லை. காரணம், கலைஞர்களின் மனநிலையை குழப்புவதற்கோ அல்லது இந்த அழகான செயலை மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கும் ஜீ தமிழ் சேனலுக்கோ எந்த ஒரு களங்கமும் ஏற்படக்கூடாது என்று நினைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் கனவுகளோடு வரும் ஒவ்வொரு கலைஞனும் அந்த களத்தில் நின்று கதையை எழுதும் பொழுதுதான் அதனுடைய சுவாரஸ்யத்தை அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட நல்ல தருணத்தை அவர்களே அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ரைட்டர்ஸ்களே, உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய லட்சியங்களை, உங்களுடைய போராட்டங்களை எதிர்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கான எதிர்காலம் சிறக்கும், அதற்கு வழியும் பிறக்கும். இதற்கு முழு காரணம், முதல் காரணம் ஜீ தமிழ் சேனல் என்பதை சொல்லிக்கொள்ள மீண்டும் கடமைப்படுகிறோம். அனைத்து ரைட்டர்ஸ்களுக்கும் ஜிமிக்கி ஸ்டுடியோவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜீ தமிழ் நடத்தும் ஜி ரைட்டர்ஸ் ரூம் ரைட்டர்ஸுகளுக்கான இந்த தேர்வு எழுதும் முறை கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி என்று 3 இடங்களில் இதுவரை நடந்து முடிந்திருக்கின்றது. நண்பர்களே, கலைஞர்களே, நாமும் இதில் பங்கு பெற முடியவில்லையே என்று தவிக்கும் நண்பர்களுக்காகவும் பங்கு பெற இயலாத நண்பர்களுக்காகவும் ஒரு தகவலை இங்கு பதிவிட ஆசைப்படுகிறேன். மீண்டும் அடுத்த சுற்று சென்னையில் நடக்க இருக்கிறதாம். அந்த அடுத்த சுற்றுக்கான அறிவிப்பு ஜீ தமிழ் சேனலில் பதிவிடுவார்கள் அல்லது சோசியல் மீடியாவில் பதிவிடுவார்கள். நிச்சயம் ஜீ தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஜீ தமிழ் நியூஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதற்கான அறிவிப்பு வந்து கொண்டிருக்கும். கலந்து கொள்ள இயலாத நண்பர்கள், கலைஞர்கள் நிச்சயம் அடுத்த சுற்றில் கலந்து கொள்ளுங்கள். திறமை இருப்பவர்களுக்கு ஜீ தமிழில் மேடை இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். ஜீ தமிழில் இப்படி ஒரு ரைட்டர்ஸ்களுக்கான தேர்வு நடந்து கொண்டிருப்பது பல நண்பர்களுக்கு தெரியவில்லை என்று எனக்கு ஃபோனில் பல நண்பர்கள் கூறியதால் நான் இந்த பதிவை கலந்து கொள்ள இயலாத நண்பர்களுக்காக பதிவிடுகிறேன். மற்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.